Sri Lakshmi channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அம்மா என்ன செய்ய போகிறாங்க?
Prawn பிரியாணி செய்ய போகிறாங்க.
ஆ, இல்லை ஸ்பெஷல் பிரியாணியான்னு கேட்டேன்.
ஆமாம்,
ம்.
இரு, அவ ஸ்டார்ட்.
ஆ
வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம்.
ஆ சரி, thank you. இப்போ எத்தனை கிலோ பிரியாணி பண்ண போகிறீங்க?
அரை கிலோ பிரியாணி, முக்கால் கிலோ பிரானு.
ம் ம்
இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சிக்க போகிறோம்.
ஆ
அதுக்கு வந்து இஞ்சி ஒரு ஐம்பது கிராம், பூண்டு ஒரு ஐம்பது கிராமு, ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, அப்புறம் புதினா புதினா கொஞ்சம், இது எல்லாத்தையும் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும்.
ம் ஓகே. இப்போ எல்லாம் போட்டாச்சு. சொல்லு, என்னென்ன போட்டிருக்குன்னு சொல்லு பார்க்கலாம். நிகி கேவிட்டு சொல்லு, என்னென்ன போட்ட?
எப்படி சொல்லு?
என்ன
இஞ்சி,
இஞ்சி போட்டேன், அதுக்கப்புறம் புதினா போட்டேன், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டேன், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டேன், பூண்டு போட்டேன், அவ்வளோதான்.
பூண்டு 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 அவ்வளோதான். சாமி அரைச்சாச்சுக்காங்க.
அரைச்சா?
அரைச்சாச்சு.
ஆ ஏ இரு இரு இரு.
ஒன்னே ஒன்று போட்டுக்கிறேன் கையில்.
எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கு?
இது வந்து ஒரு நூறு எம்எல் இருக்கும்.
ம்
இதில் இப்போ பிரியாணி இலை,
ம்
பட்டை, கிராம்பு, ஏலக்காய்.
ம் ம்
இது வந்து இப்போ ஒரு நாலு வெங்காயம் எடுத்திருக்கோம்.
ம்
நீல நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க.
ம்
கிட்ட போன சுடுது.
பொரிஞ்சு இப்போ பொன்னிறமாக வரணும்,
இப்போ வெங்காயம் போட்டாச்சு.
நல்லா ஃப்ரை ஆகணும் கோல்டன் கலரில்.
ம் வெங்காயம் வதங்கிட்டுருக்கு நல்லா. ம் ஆ வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போடு. ஆ
இப்படி இவ்வளோ போடுவா.
ஆ போடு போடு, அங்கே காமி. ஆ ஓகே.
ஓகே,
ப்ரானை வந்து இப்போ மேரினேட் பண்ணியிருக்கேன்.
ஆ
இதில் வந்து முக்கால் கிலோ ப்ரானு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள்,
உப்பு மிளகாத்தூள் நான் போடுறேன்,
ம்
அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு, இஞ்சி பூண்டு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன், புதினா கொத்தமல்லி, லெமன் கொஞ்சம் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊறிட்டுருக்கு.
எனக்கு எடுத்து தாங்க.
ஓகே. இந்த மாதிரி வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌனில் வந்துடணும்.
அம்மா கொடுங்க, இது நான் போடுறேன்.
இப்போ கலருக்காக ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். போட்டு இந்த எண்ணெயிலே வதக்கணும்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அதோட புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாயும் அரைச்சிருக்கு, அதை இப்போ போடுறோம்.
பத்திரிச்சிரும் அது மேலே. ஓகே, தெரிக்கும் பிரான்லாம் சூப்பராக இருக்கும். கொழு கொழுன்னு இருக்குவா.
இப்போ மூணு தக்காளி எடுத்திருக்கோம்.
இப்போ தக்காளி போடுறோம். மூணு தக்காளி
தண்ணி தெரியும்.
ம் போட்டாச்சு.
இப்போ தக்காளி மசிஞ்சு வரணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ம் இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு.
கல் உப்பு.
ம்
கண்டிப்பா பண்ணும்.
இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும்.
உப்பு லைட்டாக.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு மேலே தயிர் சேர்க்க போகிறோம். எப்படி எண்ணெய் பிரிஞ்சு இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ தயிர் ஐம்பது எம்எல் சேர்த்துக்கலாம்.
ம்
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
ம் முதல்லையும் எண்ணெய் பிரிஞ்சு இருந்தது. இப்போ தயிரை ஊற்றியும் எண்ணெய் பிரியணும்னா ம்
ஆமாம், அந்த தண்ணியெல்லாம் இதாகி எண்ணெய் பிரியணும். இந்த வாரம் வரப்போ இந்த வீடியோ முடிச்சுட்டு வரேன்.
இந்த மாதிரி வரணும் கிரேவி. ம் இப்போ மண்
இப்போ மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன்,
ம்
பிரியாணி மசாலா கால் டீஸ்பூன். இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இல்லை கடையில் வாங்கின பிரியாணி மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்படி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து பிரானை சேர்த்துக்கலாம்.
அம்மா காலையில சாப்பாடு.
இப்போ மற்ற சிக்கன் மட்டன் போடும்போது அந்த மீட்லேருந்தே வந்து நமக்கு எண்ணெய் வரும். ப்ரானில் அப்படி வராது. அதனால எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றிருக்கோம்.
இப்போ போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறோம். இப்போது
இதுலேருந்து கொஞ்சம் தண்ணி விடும்.
ம்
அதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்துக்கலாம்.
இப்போ கலந்து விட்டாச்சுல. ஆ
ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வந்து சிம்மில் இருக்கலாம்.
இப்போ ப்ரான் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசியை சேர்க்கணும்.
நம்ம பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி மூணு ஆளாக்கு அரிசியை வந்து ஒரு மூணு தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். அரை கிலோ இது வரும்.
ம் இந்த கிரேவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ எவ்வளோ தண்ணி ஊற்றுறோம்?
இப்போ வந்து ஒரு ஆளாக்குக்கு ஒன்றரை ஆளாக்கு தண்ணி பாஸ்மதினா.
ம்.
இப்போ நான் நாலரை ஆளாக்கு தண்ணி ஊற்றிருக்கேன்.
இது கொதிக்கணும். ஆ.
நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு மட்டும் ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் லெமன் புளியலாம்.
ம்.
இப்போ ப்ரான் வந்து ஒரு பாதி அளவு வெந்துருச்சு, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துருச்சு.
ம்.
இப்போ இதில் வந்து அரை லெமன், சின்ன லெமனாக இருந்தால் ஒரு லெமன் கூட புளியலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு ஒரு கல் தூக்கலாக தான் இருக்கணும். இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுறணும்.
ம் கலந்து விட்டு இது தண்ணி வந்து தண்ணியும் அரிசியும் சம அளவு வரணும்.
ம்.
அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடணும்.
ம். அப்படியே இங்கே கொதிக்கணும் என்ன?
ஆமாம், கொதிச்சு இப்போ சம அளவு வந்துருச்சு பாருங்கள், தண்ணியும் அரிசியும்.
ம். ம்.
இப்போ கொஞ்சம் புதினா கொத்தமல்லி மேலே போட்டுட்டு தம் போடுறதுனா தம் போடலாம், இல்லை நீங்கள் வந்து குக்கர்னால் மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா ப்ரான் பிரியாணி ரெடி. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். விசில் போடக்கூடாது.
ம்.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இப்போ ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ மேலே காற்று வரும் பாருங்க, விசில் காற்று. அப்போ வந்து விசிலை போட்டு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் சிம்மில் வைக்கணும். இல்லை நீங்கள் பாத்திரத்தில் பண்ணுறீங்கன்னா ஒரு மூடி போட்டு மூடி மேலே வந்து சுடு தண்ணி வைக்கலாம், இல்லை வெயிட் வைக்கலாம். அதுவும் ஒரு பத்து நிமிஷம் தான் தம்மில் இருக்கணும். இப்போ கேஸ்கட் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ம்.
பிரியாணி ரெடி.
இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிருக்கு.
என்ன பிரியாணி?
Prawn biryani
biryani செஞ்சா அவ்வளோ.
கரெக்டாக இருக்கு.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.